ஏக்கா, நீ என்னதான் பண்ணுவியோ தெரியல இந்த கிச்சனுக்குள்ள பூந்துக்கிட்டு. உனக்கு ஒல வைக்கிறதுக்கு இந்த உன் வீட்டு வாசல்ல அத்தனை பேர் கூடு கட்டி உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுறாளுவோ, அவளுக்கு நீ வடை பச்சி சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறியா? எங்க இருக்கிற? வா சத்தப்பா சீக்கிரமா. வாசலுக்கு வெளில நின்னுட்டு இருக்கிறோம். நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லக்கா. எனக்கு வர்ற கோவத்துக்கு என்னதான் பண்றதுன்னு தெரியல. எப்ப பாரு அந்த கிச்சன்லயே பூந்துக்கிட்டு. என்ன வேலைக்காரியா நீ அந்த வீட்டுக்கு? அட்டியா, என்னடி செய்யா? போன போட்ட வேகத்துக்கு என்ன என்னென்னமோ கேள்வி கேட்கறியா டி? என்னடி ஆச்சு? ஏட்டி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப தாண்டி என் நாத்தனார் கூட நான் நல்லா சந்தோஷமா சண்டை கிண்டை போடாம நல்லா ஒத்துமையா இருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ என்னன்னு எடுத்து எடுத்தவங்க இம்மா கேள்வி கேட்கறாடி என்னைய. ஏட்டி, என்னடி? என்ன பண்ணிவிட்டா? என்னதுக்கு இப்ப கத்துறீங்க? நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கிறீங்க? ஏட்டி, என்னடி நேர்ல பார்த்த மாதிரி எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? எங்க எங்க வீட்டு வாசல்ல தான் நிக்கிறீங்களா? ஏட்டி, வந்தவள என்னடி வாசல்ல நிக்கிறீங்களா? உள்ள வாங்க டி, நாலு பச்சி தின்னுட்டு போலாம். உன்னால திருத்தவே முடியாதுக்கா. உனக்கு முன்னாடி சிரிச்சு பேசிவிட்டா உடனே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடப்ப பாரு நீ. உன்னை என்னத்தான் பண்றதோ தெரியல போ. வெளில இருந்துகிட்டு இவளுங்க என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்காளோ, என்னமோ நல்ல விளையாட்டம் அவளுக்கு போய் நீ பச்சி வடை சுட்டுக்கிட்டு இருக்கிற. என்னத்த சொல்றது? ஐயோ தலை கர்மம் கர்மம். ஏட்டியே இங்க பாருட்டி சுள்ளி, நான் சொல்றத ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்குது இந்த அக்கா. நீயே பேசு பேசி நாலு கேள்வி நல்ல நறுக்கு நாக்கு தக்கிற மாதிரி பேசுடி. பேசி வர சொல்லிட்டு வெளியில. இது என்னமோ கிச்சன்ல பூந்துக்கிட்டு வடை சுடுறாங்களாம் வடை. என்னமோ கை கால் இல்லாத அவளுக்கு கிடக்கிற இது வடை சுட்டு வாயில ஊட்ட போதான் ஊட்டுறது. என்னடி என்னடி ரெண்டு பேரும் என்னமோ எனக்கு யானை மாடு கோண மாடு மாதிரி பேசிட்டு கிடக்குறீங்களா? என்ன எனக்கு ஒண்ணுமே வழங்கலேட்டி. இருட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வரேன். வெளியில இருக்கிற ஆளுங்களாட்டி என் நாத்தனாருவோ. ஏட்டி எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இருங்க இருங்க வரேன். எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டு போட்டு சாம நாலு கிடக்காத விலக்கி போட்டு வரேன். இருங்கட்டி.
ஏட்டியே என்னடி சொல்லிச்சு அந்த அக்கா? சரியான கிறுக்கு குந்தானியா இருக்குதுடி. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பார்த்துக்க. இத்தனை கதை நம்ம நின்றுக்கிட்டு வெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சாமனை விளக்கு போடுதான், இன்னும் சுட்டு வைக்கிதான். இதெல்லாம் எதுக்குடி இதெல்லாம்? நான் மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கா, என்னதான் பண்ணுவோன்னு தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கு எனக்கு கோவம். வெளில நின்றுக்கிட்டு அம்மா கதை பேசுகிறாள் ஒட்டி நூறே இருந்தாலும் இந்த அக்கா கள்ளம் காப்படம் இல்லாத இருக்கிறதுக்கு நல்லா மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்துக்கிட்டு அம்மா கதை பேசுகிறாள் ஒட்டி. நீ மட்டும் அதை பார்த்தேன்னு வச்சுக்க சாயா, நீ எல்லாம் மனசை விட்டுருவ பார்த்துக்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை எனக்கு. அம்மா கேள்வி கேட்குறாள் ஒட்டி. என்ன யார் பெட்ட புள்ளையா இருந்தாலும் இம்மா பேச்சு பேசலாமாட்டி? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு இவளுக்கெல்லாம் ஒரு வழி கட்ட வேண்டியதான் பார்த்துக்க. இந்த அக்காவுக்கு ஒன்றும் புரியலை. புரியாத ஏதோ போய் நின்றுக்கிட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு கிடக்குது, குழப்பிக்கிட்டு கிடக்குது பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாருட்டி சொல்ற நீனே இப்ப டென்ஷன் ஆகுறியே. அங்க என்ன நம்ம பேசியிருப்பாளுவோ? நான் மட்டும் வந்தேன்னா நம்ம இந்த மறைஞ்சு நின்றுலாம் கேட்கறது கிடையாது பார்த்துக்க. நேராவே போய் அவ அவ சிந்தையும் முடிச்சு விட்டு போட்டு ஒத்த ஒத்தரம் உடச்சு கிடச்சிருப்போம். நூறு இருந்தாலும் உங்களுக்குலாம் தம்பி பண்ணிட்டு அண்ணன் மட்டும் கேவலமா பிடிச்சடி. இல்லாட்டி வரட்டும் இன்னைக்கு அந்த அக்கா இன்னைக்கு வரட்டும். நம்ம சொல்லி கொடுக்குற குடுல மாமியார் ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு நிற்கணும், நாத்தனார் ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு நிற்கணும். எம்மா திமிரு இருக்கட்டும். சரி சரி பார்த்துக்கோ இருட்டி, நீ டென்ஷன் ஆகாத. நீ வர டென்ஷன் ஆகி எனக்கு வர பிபி பிரஷர் ஏறுது பாரு. நான் வர காலைல பிபி மாத்திரலாம் போடல பத்துக்க. என்னன்னு தெரியல, என் புருஷன் 2 நாளாக குடி குடிச்சிட்டு வந்து போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சதுல பிபி பிரஷர் வந்துருச்சுன்றாங்க. டாக்டர்கிட்ட போய் காட்டினதுக்கு இந்த கையை உடச்ச மாதிரி உடச்சி தையல் போட்டுக்கிட்டு வந்தான் இப்போ தான். அதுக்கிட்ட இங்கே உள்ள கதை கேட்டு எனக்கு பிபி பிரஷர் தலைக்கு மேலே ஏறும் இருக்கு, தலைக்கு மேலே எல்லாம் தலைவலியா இருக்கு, தலைவலி அம்மா சாமி. இருக்கு இருக்கு இருக்கட்டும். என்ன இவ்வளோ போன போட்டு என்ன இம்மா பேச்சு பேசுறாளுல? எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே. இந்த நாத்தனார் எல்லாம் தான் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தது என்கிட்ட.
பாவம், அதுவும் இல்லை நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. என்னதான் சண்டை போட்டாலும் கொண்டாலும் கொஞ்ச நேரத்தில் நம்மகிட்ட அம்மா பாசமா அழுது கிழுது போல முடிச்சுக்க. நமக்கு ஒரு நியாயம், அதுகளுக்கு ஒரு நியாயமா சொல்லு பாப்போம். என்ன இவ்வளவு ரெண்டு பேரும் கிறுக்கு மாடுலாட்டம் போட போட்டு அம்மா கை கேட்கறாள் நம்மள. நம்ம நாத்தாளுக்கு செஞ்சு போறது கூட இவ்வளவு வந்து நமக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குது. என்ன பண்றது? நம்மளுக்கு இவ்வளவு நேரம் கட்ட நேரத்துல எல்லாமும் செஞ்சாலுவோ கொண்டாலுவோ நல்லது கெட்டது சொன்னாலுவோன்னு நம்மளும் பார்க்க வேண்டியதா இருக்கு. போய் போய் இவ்வளவு இப்படி பேசுறாளுவளே நாத்தனாளுவல. என்ன சிரிச்சுக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு பாசமா கொஞ்சிக்கிட்டு போனாலுவளே என் நாத்தனாளுவோ. பாவம் அவளை போய் இம்மா குறை சொல்றாளே, எனக்கு ஒண்ணுமே புரியல. போய் வச்சுக்கிறேன் கச்சை இந்த ரெண்டு மாடு ஒழுப்போம். என்ன அதுக்குன்னு என்ன எது உண்மை எது பொய்ன்னு கூடவா தெரியாம கேள்வி கேட்பாளுவோ? நல்ல வேலையா நாத்தனாளுவோ இல்ல போல இருக்கு. வெளியில இருந்ததுன்னா திரும்ப பழைய குருடி கதவை திரடின கதையா என்கிட்ட திரும்பவும் சண்டைக்கு தான் வந்து நிப்பாங்க. எப்போ ஏதோ இப்பதான் வந்து நல்லா திருந்தி போய் இருக்குதுவா. அதையும் இங்க எடுத்து விட்டுவாள் போல இருக்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இந்த சாமான சீக்கிரம் விளக்குறேன் விளக்குறேன் விளக்க முடியாத கிடக்குது. இது என்ன பஞ்சபாத்திரம் கிடக்கல. போட்டதெல்லாம் மேலே வந்துகிட்டே இருக்குதே. எம்ம நான் விளக்கி போறதுக்கோ தெரியல. இந்த வீட்டுல வேலை செஞ்சே மாண்டு போயிடும் போல இருக்கு. நான் எனக்கு வர ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவ்வளோ கோச்சிக்கவும் முடியாது. இவ்வளோ சொல்றதெல்லாம் நமக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவாளுவோ. என்ன திருதுப்புன்னு இன்னைக்கு இன்னும் பேச்சு பேசுறாளுவோ? எல்லாத்தையும் கண்ணால பார்த்த மாரி பேசிட்டு இருக்காளுவல. என்னவா இருக்கும்? மண்டை வர குழம்பி போகுது. இந்த குக்கர்ல கிடக்குது, சீக்கிரம் வெந்து தொலைய மாட்டேங்குது. ஆஃப் பண்ணிவிட்டு போலாம்னுட்டு பார்த்தா பெரிய இம்சையா இருக்கு. கையும் ஓடல காலும் ஓடலையே. என்னத்தை சொல்லி வச்சிருக்குங்களோ? ஒருவேளை வேற ஏதாவது பேசி கீசி வச்சிருப்பாங்களா? எதுவும் இவ்வளோ காதல வாங்கிட்டாளுவளா? இல்லை வேற எங்கேயாச்சும் இருந்துக்கிட்டு பேசுறாளுவளா? என்னன்னு தெரியலையே. ஒன்றும் புரியாம நிற்க வேண்டியதா இருக்குது. என்னத்தை பண்றது? சீக்கிரம் எல்லாம் முடிச்சு விட்டு போய் பார்ப்போம் அவ்வளோல.
அண்ணி அண்ணி எதுவும் நினச்சிக்காதீங்க அண்ணி. இந்த பஸ் வந்து வாசல்ல நிற்கிது, அக்கா வர நச்சரிக்குது அண்ணி. உங்ககிட்ட இன்னும் 4 நாளைக்கு உட்காந்து பேசணும்னு ஆசை தான் பார்த்துக்குங்க. என்னைக்கு சேராம இன்னைக்கு சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தா அது கூட கொஞ்சம் நேரத்தில் பொருட்களை இந்த பஸ்ஸுக்காரருக்கு வண்டி எடுக்கிறாங்களாம். நாங்கெல்லாம் போயிட்டு வந்துடுறோம் அண்ணி. போய் இன்னும் 4 நாள் தான் நம்ம பாப்பா டிக்கெட் அனுப்புறாலாமே, வெளிநாட்டுக்கு போயிடுவோம். சரி இருங்க அண்ணி, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். இது மனசில் வச்சுக்காதீங்க. ஆமா அண்ணி, ஆமா அண்ணி, எதுவும் நினச்சிக்காதீங்க, நாங்களும் போயிட்டு வந்துடுறோம். புள்ள எல்லாம் கூட்டு கிளம்புறேன் நானு. பஸ் ஆறு அடிக்குது அண்ணி, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ மாலினி, ஏன் அஞ்சம்மா, ஏ வடை பச்சி போண்டா பலகாரம்லாம் செஞ்சு வச்சுக்க, எடுத்துக்கிட்டு போங்க ஒரு டப்பா. இருங்க இருங்க நான் வந்துடுறேன், இருங்க இருங்க. ஐயோ ஐயோ பஸ் போகுதே, இருங்க இருங்க வந்துடுறேன் வந்துடுறேன் இருங்க.
அட வேணாம் தம்பி பொண்டாட்டி, இருமா, நீ வீட்டுக்குள்ளே இரு. இவ்வளோ போடுற நாடகம் உனக்கா தெரிய போகுது. சத்த இரு, பஸ் கிளம்பிருச்சு, அடுத்த வண்டிக்கு பார்த்துக்குவோம், இரு இரு.
ஐயோ அத்தை கிளம்பிட்டாங்களா அத்தை? எல்லாருக்கும் சேர்த்து இத்தனை பலகாரம் சுட்டு வச்சு இந்த கேரரை தூக்கிட்டு வரதுக்குள்ள பஸ்ஸுக்காரன் எடுத்து விட்டானே. என்னத்தை சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஐயோ கடவுளை, உம்மா கஷ்டப்பட்டு சுட்டு கிளம்பி விட்டாங்களே.
ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள இவ வார்த்தை நேரங்காலம் தெரியாத. என்னமோ நல்லா 4 வார்த்தை சிரிச்சு பேசிட்டாலும் இவ ஒரு கிறுக்கச்சி மாரி நம்பிக்கிட்டு கிடக்கிறா பார். அவ்வளோ அம்மா கேடியா கொட்டு சிரிச்சிட்டு போடாளுவோ. நம்மள இன்னும் விட்டா சிரிப்பா சிரிச்சு விட்டுட்டு போடுவாளுவோ. என்னமோ அவளுக்கு வேடு கட்டி தூக்கிட்டு வரா. பண்டத்தை மொகரைய பாரு, மொகரைய காட்டியா உள்ளே கொண்டு போய் வயிற்றி. நமக்கெல்லாம் வாய் ஊரில் நம்ம திங்க மாட்டோம். ஏன் அவள் வீட்டில் போய் அவ செஞ்சு திங்கட்டும். ஆளையும் பாரு. என்னமோ செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்து மூட்டை கட்டி அனுப்புறாளாம் அவளுக்கு.
என்ன ஒன்றும் விளங்க மாட்டேங்குது? என்ன இந்த பொம்பளை எல்லாத்தையும் வாரி மௌல கிட்ட தானே கொடுத்து அனுப்புவா? இன்னைக்கு என்ன நம்ம கொடுக்கறதுக்கு இது வேணான்னு சொல்லுது. என்னன்னு ஒன்றும் விளங்கலையே, என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி நேரத்தோட போய் இந்த செய்யாவையும் சொல்லியும் பார்த்துப்புட்டு என்ன கதைன்னு கேட்டுக்குவோம்.
எப்பா நான் பெட்டவளோ சைத்தானோ மாரி வந்து உக்காந்துக்கிட்டு என்ன நான் கதை பேசி நம்மள கொலை பண்ணுற அளவுக்கு பண்ணிவிட்டாளுவல. நல்ல விளண்டேக்கிட்ட வீட்டுக்காரி அம்புஷம் இல்லை இங்கே போயிட்டா பண்றதுக்கு கிளம்பி அத்தனையும் பார்த்தானா ஐயோ அவள் சிரிக்கிற சிரிப்பு ஊரே சிரிச்சிடும். அந்த அளவுக்கு போய் சொல்லி விட்டுட்டானா வருவா. நல்ல வேளை இன்னைக்குன்னு பார்த்தா அந்த கடவுளை அவளை எங்கேயோ அனுப்பி வச்சு பிடிச்சி இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கணும். ம் ம் என்னட்ட சொல்லிட்டு இந்த ஊருக்காரி வாய்க்கு பயந்தே நம்ம கடக்க விட்டுட்டா இருக்கணும், ஒன்றும் சொல்ல முடியல. இவ இருக்கிறா பாரு இந்த பஞ்சவர்ண மாடு. எல்லாம் இவ்வளோ தான் காரணம். என்னதான் இருந்தாலும் என் புள்ளிவக்கிட்ட அப்படி நம்ம மனுஷன் நொண்டு போய் பேசியிருக்க கூடாது. அவ்வளோதான் ஆத்தாளாச்சனும் உரிமையாக பேசினாலுவோ. அவ்வளோ இங்கிலேருந்து போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் என்னைய பிடிச்சி அம்மா கேள்வி கேட்டுக்க கூடாது அவ்வளோ. கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாத மரியாதை இல்லாத பேசுவாளுவோ பெற்ற புள்ளிகளாக இருந்தாலும். கொஞ்சம் கூட மட்டும் மரியாதை இல்லை. ஊருக்காருவா மாமியா மாமனார்லாம் என்ன சொல்லுவாளுவோ என்னைய. கொஞ்சம் கூட அந்த பொம்பளை மரியாதைன்னா என்னன்னு தெரியாத சொல்லி கொடுத்தே வளர்க்கல போல இருக்கு. ஒன்று கூட தெரியல, பெரியவங்களை மதிக்க தெரியல, அப்படி இப்படின்னு கேள்வி கேட்பாளுவோல. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நான் உட்காந்துருக்கேன் குட்டுக்கல் மாரி. இன்னும் என்ன பண்ணுறது, இவ்வளோ பெட்டருக்கு 4 கல்லை வாங்கி போட்டு துணியை துவச்சி காய போட்டிருந்தா கூட நல்லா வியாபாரம் ஆயிருக்கும். என்னத்த பண்ணுறது எல்லாம் என் தலையெழுத்து. இதில் இவ்வ வார வந்து அலம்பிக்கிட்டு அண்ணி பண்ணின்னுக்கிட்டு பலகாரம் திட்டுட்டாலாம் பலகாரம் இங்கே திங்க வயிறு இல்லை பாரு, அவளுக்கு கொடுத்து விட்டு இவ வார பாட்டுக்கு நிற்கிறா.
நூறே இருந்தாலும் நம்மளுக்கு மருமவளை பிடிக்கிறதோ இல்லையோ, நம்ம மருமவளை இவ்வளோ பேசினாக்கா நமக்கு மனசாக வருது. கேள்வி கேட்காதங்கடின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்ன இப்படி வச்சு செஞ்சு கொடுத்துட்டாலோ. அதுவே என் மருமவளாக இருந்தா என் மாமியார்ட்டனா கேட்குறீங்க, கேளுங்க கேளுங்க நல்லா கேளுங்கன்றிருப்பா. ரொம்ப மாடு. போனால் போது பாவமாக இருக்கா, அத்தனை வேலையும் தூக்கி தலையில் போட்டுக்கிறாளோ நம்ம கேள்வி கேட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்னென்னமோ பேசுவாளுவோ இவ்வளோ. ஏதோ பேசிட்டு போகிறாளுவோ, மவளு ஆனால் பேசுகிறாளுவோ, யாவோ பேசுகிறா போ. இன்னும் சொச்ச காலம் எப்படி ஓடுமோ தெரியல. இவகிட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளோ அவ்வளோ கேள்வி கேட்குறாளோ, அவ்வளோக்கிட்ட மாட்டிக்கிட்டா இவ்வளோ கேள்வி கேட்குறாளோ, இப்படி மாட்டி மாட்டி மட்டளத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி போட்டு அட்டி அட்டின்னு அடிக்கிறாளோ என்னைய. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் நம்மளே வளைச்சிக்கிட்டது, என்ன பண்ணுறது.
என்னடி இது எங்கே போயிட்டான்னு பார்க்குறோம். திடுதிப்புன்னு வராள எகுட்டால எல்லாத்தையும் காரில் வாங்கியிருப்பாளா என்னன்னு தெரியலையே. ஐயையோ பீதி கிளம்புற எனக்கு நைஸாக போயிட வேண்டிட்டான் உள்ளார. கிளம்புவோம். அக்கா மட்டும் சேக்கா என்ன பண்ணுற, சாப்பிட்டியா என்ன? ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்த என்ன பாட்டி கண்ட உடனே ஏஞ்சி உள்ளே போகிற? என்னக்கா ஒன்றும் சரியில்லையா, பார்க்கறதுக்கு ஒரு தினுஷாக இருக்கிறோம், என்ன திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு என்ன இவ எதுவும் கவனிக்காத மாதிரி வரா வீட்டுக்குள்ளேருந்து வந்தா. என்னன்னு தெரியலையே, இவகிட்ட எதுவும் தெரிஞ்சுக்காம பேச வேண்டிட்டான். அப்புறம் என்ன பண்ணுறது? இல்லைன்னா ஒன்று கொடுத்து நாளை புடுங்கிடுவா. ஃபஸ்ட்டு அவன் அவ்வளோ என்ன கேள்வி கேட்ட கதையை சொல்லவே கூடாது. அடியாட்டி என்னட்டி அம்புசு நீ ஒரு ஆளுட்டி உன்னை பார்த்துக்கிட்ட போகிறாங்க என்னன்னு தெரியலட்டி. என் தோட்டோட திருகாணி எங்கே உருண்டு பிடிச்சி தேடிட்டு கிடக்குறான். நீ என்னம்மா வந்து கிறுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறியாட்டியே? எங்கே போனா காலையிலேருந்து ஆளைய காண மாட்டியே. ஆமாம் நான் இங்கே தான் போயிட்டு வரேன், உன்னை கூப்பிட்டுட்டு தான் போகலான்னு பார்த்தோம். என்னமோ உன் வீட்டில் ஒரு சலசலப்பு சத்தமாக கேட்டுச்சு. சரி எல்லாம் அவ்வளோ சேர்ந்துக்கிட்டு ஆட்டா புள்ள மருமக எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் இந்த பக்கத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வர போயிட்டு வரேன்க்கா. சளி பிடிச்சிக்கிட்டு கறக்கு முறக்குன்னு இழுத்துக்கிட்டே கிடக்குது, ஊசி போட்டுக்கிட்டு வரேன்.
நல்ல வேலை எங்கேயோ போயிட்டு வரான், ஒன்றும் காதில் வாங்கல படுறக்கு. சரி அப்படியே சமாளிச்சுக்க வேண்டிட்டான். அடியா அட்டியா, எனக்கு சளி பிடிச்சிக்கிட்டு பெரிய இம்சையாக இருக்குட்டி. என்னை கூட்டிகிட்டு போனா நட்டி எவ்வளோ விட்டுட்டு போயிட்டா பாருவா. ம் அட்டி, எங்கே போனாலும் நம்ம ரெண்டு பேரும் அண்டி இணைப்பையாரம் இருப்போம். என்னட்டி இப்போ புருஷனை விட்டுட்டு போறியா? சரி சரி, அந்த கடையை விடு, உக்காருவோம் வா. முதல்ல எனக்கு ஒரே களைச்சி களைச்சி வருதுக்கா.
என்னட்டி இந்த அக்காவை காணுமே? எம்ம நேரம் நின்று நின்று வெயில்ல அப்படி வேர்த்து ஊத்துது பாரு, எனக்கு தலையை வலிக்குது டி. வெய்ய என்ன நல்ல வெயிலா அடிக்குது. என்னமோ எமட்டம் வெய்ய மாதிரி அடிக்குது டி. இப்படி உடம்பெல்லாம் எரியுது டி. கொஞ்ச நேரத்தில் இன்னும் வெயிலில் நின்னோன்னா நம்ம கறிக்கட்டையாக தான் போய் நிற்போம் போல இருக்கு. அந்த மாரி கணக்குக்கு வெய்ய அடிக்குது. இந்த அக்கா என்னதான் பண்ணுமோ தெரியல. வீட்டில் ரூமுக்கு ரூமு ஏசியை ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டு வெளில வர மனசு இல்லை பருக்கு இதுக்கு.
பொறுத்ததும் பொறுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் நில்லாண்டி. அதுக்கட்டி உனக்கு அவசரமே பத்தாதுட்டி. எட்டி செத்த நேரம் இருட்டி, அப்படி இல்லைன்னா அப்படி போய் உட்காருட்டி. வரட்டும் அந்த அக்காவை இன்னைக்கு இழுத்துக்கிட்டு தர தரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு எங்கேயாவது போய் உட்காந்து அதுக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கணும் டி. இல்லைன்னா புரியாத முட்டாள் மாரி இந்த வீட்டுக்கு அடிமையாவே கிடக்க வேண்டியதான் அந்த அக்கா.
அட நீ ஒருத்திடி, சரியான பைத்தியக்காரி தான் நீனு. நம்ம எத்தனை வாட்டி தான் சொல்லி புரிய வச்சாலும் அது குடும்பம் குடும்பம்னு குடும்பத்திலேயே குளறிக்கிட்டு கிடக்க வேண்டியதான் அது. ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாது பத்துக்கா. ஒன்று சொல்லுவோம், அப்படியே மரே நாளே அப்படியே மறந்து போயிடும். நம்ம சொல்கிறதும் வேஸ்ட்டு தாண்டி அவளுக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரி இரு, நீ சொல்றதும் கரெக்டு தான். இந்த வெட்ட வெயில்ல ஒன்றும் செய்ய முடியல பாத்துக்க. இரு போன போடுறோம் அந்த அக்காவுக்கு.
இங்கே பாரு, உனக்கு என்ன தான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எம்ம நேரம் ஆகுது போன் போட்டு, என்னமோ ரொம்ப நேரம் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் சாவகாசமாக முடிச்சுப்புட்டு வர. வெயிலில் நாங்கள் எங்கே கரிஞ்சு போயிருப்போம் இருக்கு. இந்த இன்னும் கொஞ்சம் நேரம் நீ கழிச்சு வந்திருந்தேனா கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லை பார்த்துக்க. ஒன்றே நினச்சி வருத்தப்பட்டு நாங்கள் போடுவோம் போல இருக்கு நேரத்தோட கையில கறக்கி. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைக்கா. என்னக்கா நீ லூசு மாரி பண்ணிட்டு கிடக்குறியா? வந்தது வராது, எனக்கு அம்மா ஆத்திரம் வருது பார்த்துக்கா.
ஏட்டி என்னடி சாயா, நான் என்னடி பண்ணிவிட்டேன்? இவ என்னடி இப்படி கை கேட்கறாளா? செத்த நேரம் ஆகி போச்சு, வெயில்ல நின்று கை வேணிட்டு இப்படி கடுகடுன்னு கத்துறா. நீ ஒரு ஆளு நீனு. எம்மா நாள் வெயில்ல மழையில நின்று காத்துட்டு கிடந்திருக்கணும் உனக்கு. இன்னைக்கு என்னமோ கத்துறாளாமா, அதுக்குன்னு கோச்சிட்டு நிக்கிற நீனு. மூஞ்சி அப்படியே தொங்கி போச்சு, வரும்போது சிரிச்சுக்கிட்டே வந்த. ஏ சரி அது கிடக்கட்டும். நீ எதுக்கு உம்மா மாக்கு மாக்கு உன் நாத்தனார்களுக்கு உம்மா சமைச்சு கொட்டணும்னு உனக்கு தலையெழுத்துல எழுதிருக்கோ? ஏக்கா எவ நல்லவ எவ கெட்டவனு உனக்கு ஒண்ணுமே விளங்காதக்கா. எல்லாத்தையும் அவ ஒட்டு கட்டிட்டு வந்துதாக்கா நின்றுட்டு வெறியில இருக்கிறா அவ உங்க மேல. ஏட்டியா என்னதான் சொல்றீங்க நீங்க? யாரு பேசுனா என்ன பேசுனா என்ன அவ ஒட்டு கட்டா எனக்கு ஒண்ணும் விளங்கவே மாட்டேங்குது டி. எதுவா இருந்தாலும் உடச்சி வெடிச்சு சொல்லுங்க டி, அப்ப வந்து இந்த மரமண்டைக்கு புரியும்.
வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே பாறாங்களை தூக்கி உன் மண்டையில் தான் போட்டு உடைக்கணும் பார்த்துக்க. எவ நல்லவ எவ கெட்டவனு தெரிஞ்சுக்காத இவ போய் இது பண்ணுறாரு பணிவிட. மொகரைய பாரு மொகரைய. இங்கே நின்று எதுவும் பேச வேணாம் அடிச்சாயா, வாட்டி போவோம் நம்ம இடத்துக்கு. அங்கே போய் நின்று இந்த அக்காவை ரைடு விட்டா தான் இது அடங்கும் பார்த்துக்க. அவ வீட்டு வாசல் நின்று கத்தணும்னு வச்சுக்கா, என்ன இங்கே சண்டை நடக்குதுன்னு கேட்பாங்க எல்லாரும். வா போவாங்க, எவ்வளோ ஒட்டு கட்டிட்டா கூட பெரிய பிரச்சனை.
என்னதான் இவ்வளோ பேசுறாளுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது, விளங்க மாட்டேங்குது. இந்த பாழா போன மண்டையில என்னதான் சொல்றாளோ தெரியலையா? சரி வாங்கட்டி போவோம். எனக்கு ஒண்ணுமே விளங்கல. போறதுக்குள்ள எனக்கு மண்டை பிச்சுக்கிட்டு நான் பைத்தியக்காரன் தான் சுத்த போற மாட்டேங்க. என்ன கதை பேசுறாளோ எதை பத்தி பேசுறாளோன்னு சொல்ல மாட்டேங்கிறாளுவோ. சொல்லாதே அம்மா கை கேட்கறாளோ எனக்கு கேட்கறாளோன்னு தெரியல. சரி சரி வாங்க போவோம்.